மாயா சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவையும் தாங்க. சாருவோட அம்மா நினைக்கிறாங்க, எப்படியாவது சீனுவும் சாருவும் சந்திக்கணும் அப்படின்னு, அப்போ தான் இவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா மாயா இருக்க குடிசையில் சாருவை உட்கார வைக்கிறாங்க. சாருவை கொண்டு போய் மாயா இருக்க குடிலில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாருவோட அம்மா சாருக்கிட்ட சொல்கிறாங்க, நீ தான் மாயான்னு நினச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்கிட்ட போர்வை கொண்டாந்து கொடுக்க வருவான், அப்போ நீ உன்னோட முறப்பையனை பார்த்துரு, அப்போ நீ கண்டிப்பாக சீனுவை நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சாரு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் மாயா யோசிக்கிறாங்க, என்னை எதுக்கு மாற்றி உட்கார வைக்கிறாங்க, என்னமோ எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாயா நினைக்கிறாங்க. அப்போ சாருவோட அம்மா சொல்கிறாங்க, மாயா தோ அந்த குடியில் தான் இருக்கா, நீ போர்வையை கொண்டு போய் கொடு அப்படின்னு சீனுக்கிட்ட சொல்கிறாங்க. டக்குன்னு என்ன நடக்குதுன்னா, வீட்டுக்குள்ளே திருடன் புகுந்துட்டான் அப்படின்னு கத்துறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு சாருவோட அம்மா ஷாக்காகிறாங்க. உடனே சீனு போர்வையை போட்டுட்டு திருடனா அப்படின்னு ஓடுறாங்க. அதாவது என்ன நடக்குதுன்னா, தனத்தோட டென்னிஸ் மாஸ்டர் தான் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சிருக்காரு. அதை மாயாவோட சித்தப்பா பார்த்துட்டு திருடன் திருடன்னு கத்துறாரு அந்த டைமில். அப்போ டென்னிஸ் மாஸ்டர் கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, தனம் இருக்க குடிசையில் வந்து ஒளிஞ்சிட்றாரு. அப்போ தனம் கார்த்தியை பார்த்துட்டு ஷாக்காகிறாங்க. ஐயோ இவரை பார்த்துட்டோமே, அப்போ இவரை தான் நம்ம கல்யாணம் பண்ண போகிறோமா அப்படின்னு. இன்னொரு பக்கம் சீனு என்ன பண்ணுறாருன்னா, திருடன் இந்த பக்கம் தானே வந்தான் அப்படின்னு எல்லா பக்கமும் தேடுறாரு. ஆனால் திருடன் எங்கேயுமே இல்லை. தனம் கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட, குடிசைக்குள்ளே என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு. கார்த்தி சொல்கிறார் தனத்துக்கிட்ட, நான் உன்னையே பார்க்க தான் வந்தேன், நீ நாளைக்கு கண்டிப்பாக டென்னிஸ் மேட்சுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. தனமும் சரி சார், நான் கண்டிப்பாக நாளைக்கு மேட்சுக்கு வரேன், மொதல் இந்த இடத்துலேருந்து நீங்கள் போங்க, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு நீ டென்னிஸ் மேட்சுக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. தனமும் சரி சார், கண்டிப்பாக நாளைக்கு நான் மேட்சுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துலேருந்து ஓடி போயிடுறாரு. அப்புறமா சீனு, சீனுவோட மாமா ரகுராம் எல்லாருமே காவலுக்கு உட்காந்துருக்காங்க. சாரு, மாயா, தனத்தை அவங்களை பாதுகாக்கிறதுக்காக. பொழுது விடியுது. பொழுது விடிஞ்ச உடனே ஒரு பெரிய ட்விஸ்ட்டு நடக்குது. மாயா முதல் ஆளாக சீனு முகத்தில் முழிக்கிறாங்க. உடனே மாயா ஷாக் ஆகுறாங்க. அதை பார்த்துட்டு மாயா சீனு முகத்தில் முழிச்சதை பார்த்துட்டு உடனே உடனே சாரு ஷாக் ஆகுறாங்க. இதாங்க நாளைக்கான எபிசோடு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.